Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காலத்தில் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான் சின்ன வயசுலேயே முடி நரைச்சி போகிறது அப்படின்றது, அதாவது ப்ரீமெச்சூர் கிரே. அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைக்கும் அது மட்டுமே இல்லாமல் நல்லா நம்ம ஹேர் வந்துட்டு நல்லா திக்காக அடர்த்தியாக நமக்கு நல்லா நீளமாக வளர்கிறதுக்காக வேண்டிட்டுல அருமையான ஹேர் tips தாங்க. முடி வளரவே வளராதுன்னு நீங்கள் நினைக்கிற தலையில் கூட நல்லா அடர்த்தியாக திக்காக முடி வளர்கிறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. அப்போ அது எப்படி நம்ம செய்யறது அப்படின்றது நம்ம பார்த்துடலாம். வீடியோ எல்லாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே hibiscus பூ தாங்க எடுத்திருக்கிறேன். இந்த ஒரு hibiscus அப்படி இல்லைன்னா செம்பருத்தி பூ நம்மளோடது முடியில் இருக்கிற அந்த ஒரு கெரட்டின் ப்ரொடக்ஷனை ட்ரிகர் பண்ணி முடியோடது ஸ்ட்ரக்சரை நமக்கு இம்ப்ரூவ் பண்ணி திக் பண்ணி கொடுக்கறதுக்காக வேண்டி இந்த ஒரு செம்பருத்தி பூ ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. அப்போ இனி அது கூடவே நம்ம ஒரு சவோலா இந்த மாதிரி அதாவது ஆனியன் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆனியனில் இருக்கிற அந்த ஒரு சல்ஃபர் கூட நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கும் அது மட்டுமே இல்லாமல் தலையில் இருக்கிற அந்த இச்சிங் பிரச்சனை, டேண்ட்ரஃப் பிரச்சனைக்கெல்லாம் நமக்கு நல்ல ஒரு ரெமடி ஆகுதுங்க. அது கூடவே நான் இங்கே சேர்த்து கொடுக்கறது அலோவேரா தான். நல்லா க்ளீனாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற அலோவேரா நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த அலோவேரா எடுக்கும்போது அதில் ஒரு எல்லோ கலர் ஜெல் மாதிரி நமக்கு செப்பரேட் ஆகும். அதை நீங்கள் செப்பரேட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த சைடில் இருக்கிற முள்ளெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் மொத்தமாகவே யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம முடி எப்போவுமே நல்லா மாய்ஸ்சராக நல்ல நல்ல லெங்க்த்தாக வளர்கிறதுக்காக வேண்டிட்டு இந்த ஒரு அலோவேரா நம்மளை ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. இப்போ நான் ஆட் பண்ணுறது வெத்தலை தாங்க. வெத்தலையோட பெனிஃபிட்ஸ் நீங்கள் ஜஸ்ட்டு கூகுள் பண்ணி பாருங்கள். ஹேரோட க்ரோத்துக்கு அது மட்டுமே இல்லாமல் அந்த இச்சிங் டேண்ட்ரஃப் எல்லாம் போகிறதுக்காக எல்லாம் வேண்டிட்டு இந்த ஒரு வெத்தலை நமக்கு எவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்குது, அதுவும் நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு எவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்கிறது அப்படின்றது நீங்கள் ஜஸ்ட் ஒன்று கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கே கிடைக்குங்க. நான் எல்லாமே இது மாதிரி hibiscus ஃப்ளவர், அது மாதிரியே onion, aloe vera, betel leaf எல்லாமே போட்டு நல்லாவே இது மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இந்த மாதிரி ஜஸ்ட் ஒன்று அரைஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் கொஞ்சம் கூட தண்ணி அதில் ஊற்றிட்டு ஒன்று அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக உங்களுக்கு நல்லாவே அது கிரைண்ட் ஆகி கிடைக்குங்க. பாருங்கள், தேவையான அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி அது நமக்கு தலையில் ஒரு ஸ்ப்ரே மாதிரி யூஸ் பண்ணுற அந்த ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நான் மாற்றி எடுத்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஒரு வெத்தலையில் நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு தேவையான vitamin A, vitamin C, vitamin E எல்லாமே இதில் சேர்ந்துருக்குங்க. அது மட்டுமே இல்லாமல் இந்த பொருள்கள் எல்லாம் நம்மளோட ஸ்கேல்போடதும் ஹெல்த்துக்கு, அது மட்டுமே இல்லாமல் நம்மளோட ஹேர் க்ரோத் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் நமக்கு ஹெல்ப் பண்ணுதுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கோங்க. அது மட்டுமே இல்லாமல் இதில் நிறைய மினரல்ஸ் அடங்கி இருக்குதுங்க. அயன், கால்சியம், ஃபாஸ்பரஸ், எல்லாமே இதில் நிறையாவே சேர்ந்துருக்கிறதுனாலே நம்மளோட ஹேர் வந்துட்டு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்கும் அந்த ஹேர் பிரேக்கேஜ் எல்லாம் நமக்கு ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த வெத்தலை நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுங்க. இந்த ஒரு வெத்தலையில் நிறைய ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் சேர்ந்துருக்கிறதுனாலே அது நம்ம தலையில் இருக்கிற இச்சிங், ஸ்பிளிட்னஸ்ஸு, டேண்ட்ரஃப் எல்லாம் போக்குறதுக்கு ரொம்பவே நம்மளை ஹெல்ப் பண்ணுதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் ஒரு பாத்திரத்துக்கு ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் தான் நான் போட்டு யூஸ் பண்ண போகிறேங்க. நான் ரெடி பண்ண இந்த குவான்டிட்டி ஸ்ப்ரே எனக்கு ஒரு வாரத்துக்கு கரெக்டாக இருக்குங்க. உங்கள் முடியோடது நல்ல ரூட்டில் நீங்கள் இந்த ஒரு ஸ்ப்ரே நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டதுக்கு அப்புறமேட்டு நல்லா மசாஜ் பண்ணி விட்டுக்கோங்க. குளிக்கிறதுக்கு ஒரு 1 ஹவர் முன்னாடி நீங்கள் இதை அப்ளை பண்ணிவிட்டு நல்லா அப்படியே விட்டதுக்கு அப்புறமேட்டு நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்கேல்பில் நீங்கள் இந்த ஒரு ஸ்ப்ரே அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் பண்ணி ஒரு 1 ஹவர் நீங்கள் அப்படியே விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஜஸ்ட்டு வாஷ் பண்ணாலே போதும். உங்களுக்கு உங்கள் முடி நல்ல மாய்ஸ்சராக நல்லா திக்காக உங்களுக்கே அந்த சேஞ்சஸ் தெரியுங்க. அவ்வளோ நல்லா இருக்கும். உங்கள் ஹேரில் அவ்வளோ ஒரு டிஃப்ரென்ஸ் உங்களுக்கே தெரிய வரும். பாருங்கள், அவ்வளோதான் நம்மளோட ஹேர் ஸ்ப்ரே இங்கே ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே அந்த ஒரு வித்தியாசம் தெரிய வரும். உங்களுக்கு இந்த ஒரு ஹேர் ஸ்ப்ரே ரொம்பவே பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஹேர் ஸ்ப்ரே தாங்க இதை. நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி உங்களோட அந்த ஸ்கேல்பிலெல்லாம் நல்லா நீங்கள் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமேட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் பொறுத்து நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துட்டீங்கனாலே உங்களுக்கு வாரத்தில் ஒரு டைம் மட்டும் நீங்கள் இந்த ஒரு ஹேர் ஸ்ப்ரே யூஸ் பண்ணிட்டு வாங்க. உங்கள் முடியோட க்ரோத்தில் எவ்வளோ சேஞ்சஸ் இருக்குன்னு நீங்களே கண்கூடாகவே பார்க்குவீங்கங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒல்லியாக தின்னாக இருந்த முடி வளரவே வளராதுன்னு நினச்ச முடி இது மாதிரி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கு ஆரம்பிச்சிடுங்க. நீங்கள் ஒரு சேலஞ்சாக இந்த ஒரு ஹேர் ஸ்ப்ரே எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கே அந்த ஒரு ரிசல்ட்டு, அந்த ஒரு சேஞ்ச் உங்களுக்கே தெரிய வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நீ அது போலவே சின்ன வயசுலேயே முடி நல்லா நரைச்சி போயிடுச்சு அப்படின்றவங்களுக்கும், வயசானவங்களுக்கு அந்த ஒரு வயதுனாலேயே முடி நரைச்சி போயிடுச்சு அப்படின்றவங்களுக்கா இருந்தால் கூட கெமிக்கல் ஒன்றுமே சேர்க்காம இண்டிகோ பவுட்ரு எதுவுமே இல்லாமல் நம்ம வீட்டிலேயே நமக்கு செய்யக்கூடிய நேச்சுரலான ஒரு அருமையான ஹேர்டை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு ஹேர்டைனால் உங்களுக்கு தலையில் இச்சிங் போன்ற பிரச்சனையே இருக்காது. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு கொஞ்சம் hibiscus லீஃப், செம்பருத்தி இலை தான் நான் எடுத்திருக்கேன். அதை நாம் இந்த மாதிரி தேவையான அளவுக்கு எடுத்துட்டு நம்ம முடியோட குவான்டிட்டி, அந்த லென்த் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க அந்த ஒரு இலை. அதுக்கப்புறமேட்டு நான் வெத்தலை தாங்க சேர்த்து கொடுக்குறேன். வெத்தலையும் போட்டு இது மாதிரி தேவையான அளவுக்கு வெத்தலை எடுத்து நீங்கள் அது கூட கட் பண்ணிக்கோங்க. அது நம்ம நல்லா ஃபைனாக ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடலாங்க.
இந்த மாதிரி நீங்கள் வெத்தலை சேர்த்து ஹேர்டை ரெடி பண்ணுறதுனாலேயே உங்களுக்கு அந்த ஒரு ப்ரீமெச்சூர் கிரே அப்படின்ற பிரச்சனை உங்களுக்கு பெர்மனண்டாகவே இல்லாமல் பண்ணிருங்க. பாருங்கள், நல்லா பேஸ்ட்டாக நான் அரைச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமேட்டு நம்ம இதை வச்சு எப்படி ஹேர் டை பண்ணலான்றதை பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நான் பிரிங்கராஜ் பவுடர் தாங்க எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு பிரிங்கராஜ் பவுடர் எடுத்திருக்கேன். அது இந்த மாதிரி கொஞ்சம் துரும்பு எடுத்த அயன் பேனில் தான் நீங்கள் போடணும். இரும்பு தவாவில் தான் நீங்கள் போட்டு ரெடி பண்ணணும். இரும்பு தவா யூஸ் பண்ணி ஹேர் டை பண்ணிட்டீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு ஹேர் டை செட் ஆகும். உங்கள் கிரே ஹேர்லேயே அது நல்லா பிடிச்சி நல்ல ஒரு கலர் சேஞ்ச் கொடுக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி பிரிங்கராஜ் பவுடர் போட்டு விட்டதுக்கு அப்புறமேட்டு லோ ஃப்ளேமில் நீங்கள் அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. இல்லைன்னா சீக்கிரமாக பாருங்கள் இந்த மாதிரி கட்டை பிடிச்சிரும். நீங்கள் நல்லா இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமேட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் எடுத்துக்கோங்க. இந்த காஃபி பவுடர் நீங்கள் இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சேர்த்து விட்டுட்டிங்கன்னா ஹேர் டை ரெடி பண்ணும்போது சீக்கிரமாகவே உங்களுக்கு உங்கள் ஹேர் அந்த கிரே ஹேரு கலர் சேஞ்ச் ஆகும். நல்லபடியாக கருப்பு கலர் ஆயிரும். அதில் நாம் ஆல்ரெடி வெத்தலையும் அது மாதிரியே அந்த ஒரு ஹைபிஸ்கஸோட லீஃபும் போட்டு அரைச்ச பேஸ்ட்டு தான் ஊற்றிருக்கோம். அது இந்த மாதிரி நீங்கள் நல்லா அந்த மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் ஃப்ளேம் ஆஃப் பண்ணி விட்டுறலாங்க. பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ணவே அந்த ஒரு கலர் எவ்வளோ தூரத்துக்கு சேஞ்ச் ஆகி வருது அப்படின்றது. நல்லபடியாக ஒரு 1 ஹவருக்கு அப்புறமேட்டு இந்த சூடெல்லாம் ஆறுனதுக்கு அப்புறமேட்டு ஒரு 1 ஹவர் பொறுத்து நீங்கள் பார்த்துட்டிங்கனாலே இந்த ஹேர் டை நல்லா கருப்பு கலராக சேஞ்ச் ஆகிட்டு இருக்குங்க. அந்த டைமில் நீங்கள் உங்கள் கிரே ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஒரு ஜஸ்ட் ஒரு 1 ஹவர் டைமுக்கு ரெஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு வாஷ் பண்ணி எடுத்துடலாங்க. இது வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு சோப்பு ஷாம்பு எதுவுமே தேவையில்லை. ஏன்னா நாம் இதில் hibiscus லீஃப் செம்பருத்தி இலை ஆட் பண்ணி தான் இந்த ஒரு ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்றதுனால பாருங்கள், நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமேட்டு க்ளோஸ் பண்ணி நம்ம நல்லா ஆறுறதுக்காக வேண்டிட்டு வெயிட் பண்ணலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ஓவர் நைட் ரெஸ்ட் பண்ணி வச்சதுக்கு அப்புறமேட்டு கூட இந்த ஒரு ஹேர் டை அப்ளை பண்ணிட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கூடுதலாக நல்ல ரிசல்ட்டே கிடைக்கும். நம்ம இது நல்லா ஒன்று ஒரு 1 ஹவர் டைமுக்கு பொறுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ தூரத்துக்கு அந்த கலர் சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்றத. பாருங்கள், நான் 1 ஹவர் பொறுத்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்லபடியாக நல்ல ஒரு சில்கி கன்சிஸ்டன்சிக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக நம்மளோட ஹேர் டை ரெடி ஆயிருக்கு பாருங்கள். நல்லா கருப்பு கலராகவே நமக்கு மாறி இருக்குங்க. இதை நீங்கள் உங்கள் கிரே ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு 1 ஹவர் மட்டுமே ரெஸ்ட் பண்ணி வச்சதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே அவ்வளோ சேஞ்சஸ் தெரியும். உங்கள் தலைமுடி மொத்தமாகவே கிரேவாக இருக்குது அப்படின்னா, ஒயிட்டாக மாறி இருக்குது அப்படின்னா நீங்கள் தலைமுடி மொத்தமாக இப்படி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் ரெஸ்ட் பண்ணி, அதாவது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல ரிசல்ட்டே உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் முடி அதுக்கப்புறமேட்டு வேரில் இருந்தே அந்த ரூட்டில் இருந்தே கருப்பாக வளர்கிறதுக்காக வேண்டிட்டு ஆரம்பிக்குங்க. இந்த ஒரு கலர் உங்களுக்கு ஒரு மாதம் வரை நின்றுரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல நல்ல வீடியோஸ் நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அது கூட கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.